தக்காளி ஊறுகாவுக்கு தேவையான பொருட்கள் நல்லெண்ணெய், கடுகு. நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கோங்க. ந நல்லெண்ணெய், தே இது கடுகு. அப்புறம் மசாலாவுக்கு வந்து முதல்ல வாணலி வச்சு தக்காளி வேக வச்சிடணும். தக்காளி வேக வேக வச்சுட்டு அதை தக்காளி வேக வச்சு தோலை உரித்து தோலை உரித்து இந்த மாதிரி விழுது எடுத்துக்கணும். இந்த மாதிரி விழுது. அதுக்கப்புறம் இந்த புளி வந்து இந்த சைஸுக்கு போட்டுக்கணும். ஒரு அரை கிலோ தக்காளி, முக்கால் கிலோ தக்காளி ஊறுகாவுக்கு நான் சொல்கிறது அளவு. அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது இந்த அளவுக்கு, இஞ்சி பூண்டு விழுது இந்த அளவு. மசாலா வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, இது உளுந்து, வெந்தயம் மூணும் நல்லா பொன்னிறமாக வறுத்து மிக்சியில் அடித்து இந்த மாதிரி வச்சுக்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு சொல்லிட்டேன்னா தக்காளி வந்து வேக வச்சு இதை மாதிரி விழுது மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இது கடாய் வச்சு இந்த நல்லெண்ணெயை எவ்வளோ அளவுக்கு எண்ணெய் தேவையோ விட்டு ரெண்டு கடுகு போட்டு எண்ணெய் ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராம் எண்ணெய்க்கு மேலே ஊற்றணும். ஊற்றுனதுக்கப்புறம் ரெண்டு கடுகு போட்டு கடுகு கொஞ்சம் போட்டு அது இதுவானதும் கடுகு இதுவானதும் அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு விழுது, அரைச்சி வச்சிருக்க விண் இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் சேர்க்கணும். சேர்த்து சேர்த்து லைட்டாக அப்படி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டோம்னா அதுக்கப்புறமா அது கொஞ்சம் கிண்டி விட்டு அப்புறம் அரைச்ச விழுது தக்காளி விழுது இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம அப்படியே அதோட சேர்த்துக்கணும். அதோட சேர்த்து நல்லா கைவிடாமல் கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வரும் தக்காளி. இப்போ ச அந்த ஊற்றுற எண்ணெயோட தக்காளி விழுது ஊற்றிட்டுங்களா. அப்புறமா வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் காரம் தேவையான அளவு காஷ்மீர் மிளகாய்த்தூள் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன், ஒரு ஒரு கிலோ தக்காளிக்கு நான் சொல்கிற அளவு இது. மூணு ஸ்பூன் போட்டுக்கணும். அப்புறமா தேவையான அளவு உப்பு, அவங்கவுங்க இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு உப்பு நீங்கள் போட்டுக்கணும். உப்பு வந்து தே கொஞ்சம் உப்பு வந்து இதுன்றதால உப்பு கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கணும். நமக்கு தேவையான அளவு அது கூட உப்பு, அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு உப்பு.
எதனால உப்பு ஜாஸ்தியா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடலான்றீங்க?
ம் எதனால விடணும்னா இது வந்து நம்ம வச்சுக்கி சாப்பிட்லாம், அந்த ஊறுகாய் வந்து எதுவும் ஆகாது.
ஓகே.
அதனால வந்து கொஞ்சம் உப்பு எக்ஸ்ட்ரா இருந்தால் கெடவும் கெடாது.
கொஞ்சம் உப்பு எக்ஸ்ட்ரா இருந்தா. ஓகே.
அதுக்காக வந்து நான் சொல்கிறது.
ம்.
இது வந்து தக்காளி வந்து நல்லா வே கத கத வே வேகும், சல சல சலப்பா சலப்பாக வேகும். அது வெந்த உடனே அந்த எண்ணெய் வந்து ஊற்றின எண்ணெய் மேலே வரணும், திரிஞ்சு வர மாதிரி திரிஞ்சு வரணும்.
திரிஞ்சு வர மாதிரியா? ஓகே.
அந்த எண்ணெய் திரிஞ்சு வந்த உடனே நம்ம வந்து இப்போ தட்டை போட்டு மூடி நான் திரிஞ்சு வரணும். எண்ணெய் வந்த உடனே அதுக்கு டைம் கொடுக்கணும், கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்கு என்ன பண்ண போறீங்க நீங்கள்? அதுக்கு என்ன பண்ண போறீங்க நீங்கள்? கடாயை திறந்து இப்போ பார்த்தா எண்ணெய் திரிஞ்சு வரும். எண்ணெய் திரிஞ்சு வந்தது இந்த மசாலா பொடியை சேர்க்கவும்.
எவ்வளோ நேரத்துக்கு அத கொதிக்க விடலான்னு சொன்னீங்க?
ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும்
ஓகே.
எண்ணெய் திரிஞ்சு வந்து இந்த மசாலாவை வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
அதாவது அந்த கடுகு, வெந்தயம், உளுந்து போட்டீங்களே.
வெந்தயம், உளுந்து, பெருங்காயம் எல்லாம் கலந்தது இது இந்த மசாலா.
ஆ.
இது தேவையான அளவு சேர்த்துக்கணும்.
அந்த மசாலா எப்படி ரெடி பண்ணணும்னு ஒரு தடவ சொல்லுங்க.
அந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து, கொஞ்சம் ஒரு இது அளவு, ஒரு சின்ன துண்டளவு இது பெருங்காயம். அதுக்கப்புறம் அது ரெண்டு எல்லாம் சேர்ந்து கட்டி பெருங்காயம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லை தூள் பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம்.
கட்டி பெருங்காயம் தான் போடணுமா? இல்ல தூள் தூள் பெருங்காயம் இருந்தா?
அது ரெண்டு சிட்டிக்கு கொஞ்சம் போடலாம், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போடலாம்.
சிட்டிக போடலாமா? ஓகே.
கால் டேபிள் ஸ்பூன் போட்டு இது அவ்வளோதான் முடிஞ்சுது. இந்த பவுலில் எடுத்து வச்சுக்கலாம்.
அத வந்து வறுத்துட்டு அரைச்சுக்கணுமா?
ஆமாம், ஆனால் வந்து எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் தான் அது கொஞ்சம் டைம் எடுக்கும். எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி மசாலா உப்பு போ ஆமாம் உப்பு எல்லாம் தேவையான அளவு.
அந்த மசாலா கலந்துட்டு உப்பு போ உப்பு தேவையான அளவு.
அதான் உங்களுக்கு காஷ்மீர் ம மிளகாத்தூள் பற்றி சொல்லிட்டேன் இல்லைங்களா? இன்னும் ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு காரம்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பவுலில் எடுத்து போட்டுக்கலாம். நம்ம எடுத்து போட்டுக்கிட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு.
இப்ப ரெடி ஆயிடுச்சு அது இல்லையா?
இது வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஒயிட் ரைஸ், ஒயிட் ரைஸ்க்கும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதுதான் என்னுடைய. வேறு எதனா டவுட் இருக்கு?